ஹாய் ஹலோ வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம தூத்துக்குடி டிமார்ட்டுக்கு அப்படியே எதிரில் தாங்க ஒரு ஆறு சென்ட் நாற்பது பாயிண்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாங்க இடத்த பார்க்கலாம். நம்ம நடந்து போகிறது அந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு நம்ம டிமார்ட் மெயின் ரோடு, எட்டையார் ரோடு பாருங்கள். அதிலிருந்து நம்ம நடந்து போகிற தூரத்தில் தாங்க இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர் தூரம் கூட இருக்காது. பாருங்கள், இதுதான் இதுதாங்க பிளாட்டு. இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் பிளாட்டு. நல்ல அருமையான கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. உங்களுக்கு வந்து கிழக்கையும் தெற்கையும் கிடைக்குங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. நல்ல அருமையான தெற்க பார்த்த பிளாட்டுங்க. தெற்கையும் கிழக்க பார்த்த பிளாட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு சென்ட்டு நாற்பது பாயிண்ட் இருக்குது. முகப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு அடி முகப்பு இருக்குங்க. இருபத்தஞ்சி முப்பத்தி ரெண்டு மொத்தம் ஐம்பத்தி ஏழு அடி முகப்பு இருக்குது. கீழ்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது அடி முகப்பு இருக்குது. நல்லா டிமார்ட் பக்கத்துலேயே வந்துடும். நடந்து போகிற தூரம் தான் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு ரெண்டு மார்க்கெட்டு டிமார்ட்டும் வேலவன் ஐப்பரும் இருக்குது. நல்ல அருமையான பாருங்கள். இது வந்து நாலு பக்கம் ரோடு இருக்குது. ஹவுசிங் போர்டு டிமார்ட்டுக்கு ஏற்ற உள்ள ஹவுசிங் போர்டு இந்த இடம் பாருங்கள். கீழ்பக்கம் பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு ரோடு வரும். பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது பாருங்கள். ஏற்ற மாதிரி காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குது. நம்ம காம்ப்ளெக்ஸ் கட்டணாவோ இல்லாட்டி வீடு அப்பார்ட்மெண்ட்டு கட்டுறதுக்காகவோ இல்லை நம்ம சொந்த யூஸுக்கு நம்ம இடம் வாங்கினோம்னா அருமையான இடம். நமக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகிற தூரம் தான் இருக்கிறதுனால நமக்கு வந்து வேலிஷனான இடம் இது. பாருங்கள், நல்லா நாலு பக்கம் பக்கத்துலேயே வந்து நாலு செஞ்சு பாருங்கள். இது வந்து கீழ் பக்கம் உள்ளது பாருங்கள். பிளாட் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஐம்பது அடி முகப்பு இருக்குது. பிளாட்டை நம்ம ரெண்டாக பிரிக்கிறதுனால பிரிச்சுக்கலாம். இல்லை நம்ம மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இல்லை நமக்கு அதில் பாதி வேணாலும் பாதி பிரித்து கேட்டு வாங்கிக்கலாம். பாருங்கள், நம்ம புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். நமக்கு போக்குவரத்துக்கு நடந்து போகிற தூரம் தான் இருக்குது. எட்டாயிரம் ரோடு டிமார்ட்டுக்கு ஆப்போசிட் இருக்கிறதுனால நல்ல அருமையான இடம். நம்ம வீடு கட்டி நம்ம அதாவது அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கும் நமக்கு அருமையான இடம். இல்லை நம்ம சொந்த யூஸுக்கு வாங்கினாலும் வாங்கிக்கலாம்.
நல்லா டெவலப் ஏரியா. நம்ம உடனே வீடு கட்டத்தான் எல்லா வசதியுமே இருக்குங்க. இபி, கரண்ட்டு, அப்புறமேலு தார் ரோடு வசதி, கான் வசதி, அனைத்து வசதிகளுமே வந்து இருக்கு. இது நம்ம வேலவன் மார்க்கெட் போகிற வழி. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்க.